இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை பார்த்த உடனேயே இந்த ஒரு திக்ரை மட்டும் தினமும் நீங்கள் வெறும் ஒரு முறையாவது நீங்கள் சொல்லிட்டு தூங்கி பாருங்கள். அதற்கு பிறகு உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வேறு லெவலில் பின்னுவீங்க. அந்த அளவு நிறைய நலவுகளை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். அதாவது என்னோட வாழ்க்கையில் இந்த மாற்றங்கள் எல்லாம் நிகழுமா அப்படின்னு நீங்கள் யோசித்து காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த மாற்றங்களை கூட இந்த திக்கர் அசால்ட்டாக உங்களுக்கு நடத்தி தரும். இந்த திக்ரை பற்றி நம்ம ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் அப்படின்னா, எந்த வார்த்தையை சொல்லி கேட்டால் அல்லாஹ் தருவானோ அந்த வார்த்தையும் இதில் இருக்குது. இப்போது அந்த திக்கர் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுதான் அல்லாஹும்ம லா இலாஹா இல்லா அன்தல் மன்னானு பதி உஸ் சமாவாதி வல் அர்லி துல் ஜலாலில் வல் இக்ராம். இதை பற்றி ரசூலுல்லா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வார்த்தையை மூன்று முறை சொல்லிட்டு நம்முடைய துவாவை கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹு தாலா மறுக்காம தருவானா. இதனுடைய சிறப்பை அறிந்த பிறகுதான் நான் இதை தினமும் ஒரு முறையாவது நான் இரவு தூங்குவதற்கு முன்னாடி ஓதிட்டு வருகிறேன். ஏன்னா இதனுடைய அர்த்தம் அந்த அளவு ஒரு சிறந்த அர்த்தம். இதில் எனக்கு பிடிச்ச ஒரு வார்த்தையும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இதனுடைய அர்த்தத்தை கவனிங்க. அல்லாஹுவே வணக்கத்திற்கு தகுதியானவன் நீதான், யா மன்னான், கொடுப்பதில் மகத்தானவன். இந்த ஒரு திருநாமம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் இந்த பெயருக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது.